Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to HomeMaker360. இந்த சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். புதுசா வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்டோடைய மாடி தோட்டத்தோடைய கிட்ட பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுல என்னென்ன பொருட்கள் இருக்கு, அது எவ்வளவு, அது எப்படி யூஸ் பண்றதுங்க பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கோயம்புத்தூரில் ஜிசிடி காலேஜ் பக்கத்தில் தோட்டக்கலை விற்பனை நிலையம் இருக்குது. அங்கே தான் இந்த கிட் விற்கிறாங்க. ஸோ இதை நம்ம வந்து ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணி தான் வாங்கணும்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. நீங்கள் வந்து டைரெக்டாகவும் போய் வாங்கிக்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து ஆதார் ஜெராக்ஸ் கொண்டு போனீங்கன்னாவே போதும். ஸ்டாக் இல்லைங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணி வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ அதை எப்படி ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணுறது பற்றி இந்த வீடியோ லாஸ்ட்டில் நான் சொல்லியிருக்கேன் டீட்டெயில்டாக. நான் வந்து டைரெக்டாக போய் ஆதார் ஜெராக்ஸ் கொடுத்து தான் வந்து இந்த கிட்டு வாங்கினேன். ஒரு ஆதார் ஜெராக்ஸ் பார்த்தீங்கன்னா 2 கிட் வீதம் தருவாங்க. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 900 ரூபாய் மதிப்புள்ள இந்த கிட்டு வந்து மானியம் போக, அதாவது 75% மானியம் போக நமக்கு 225 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த கிட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, அது எல்லாமே நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய் பூச்சி விரட்டி வந்து நமக்கு வந்து 100 ml கொடுத்துருக்காங்க. கூடவே உயிர் உரங்களாக நமக்கு வந்து 3 கொடுத்துருக்காங்க. அசோஸ்பைரலம், அடுத்து பார்த்தீங்கன்னா பாஸ்போபாக்டீரியா, ட்ரைகோடெர்மா வெரிடி, இது எல்லாமே வந்து நமக்கு 200 200 கிராம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா புதுசாக கார்டன் ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கணும்னு தெரியாது, அது எங்கே போய் வாங்கணும் அதெல்லாம் தெரியாமல் இருக்கு இல்லையா. ஈஸியாக நமக்கு வந்து ரொம்பவே வந்து விலை குறைவாகவே இது எல்லாமே வந்து ஒரே பேக்கில் கொடுக்குறாங்க. கூடவே ஒரு புக்லெட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 6 விதமான விதைகள் கொடுத்துருக்காங்க. புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு பேசிக்காக என்னென்ன செடிகள் வளர்த்துனா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதில் 6 விதமான விதைகள் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஹைப்ரிட் விதைகள் தான். நான் வச்சுருக்க இதே விதைகள் தான் இன்னொரு மாவட்டத்துலேயும் இருக்கும்னு சொல்ல முடியாது. மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சில விதைகள் வந்து மாற்றி வச்சுருப்பாங்க. அங்கே என்ன அவைலபிளாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. நமக்கு 6 பேக்கெட் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரோபேக் வந்து நமக்கு 6 க்ரோபேக், அதாவது ஒரு அடி இருக்கக்கூடிய க்ரோபேக் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கொக்கோ பீட் வந்து ஒரு க்ரோபேக்கு 2 கிலோ வீதம் நமக்கு வந்து 12 கிலோ அளவுக்கு நமக்கு வந்து கொக்கோ பீட் கொடுத்துருக்காங்க. இந்த டெரஸ் கார்டன் கிட்டில் சொதப்புனதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொக்கோ பீட் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக இதில் மண்ணும் அதே மாதிரி ரொம்ப நார் நாராகவும் இருந்தது. இதே நாங்கள் வந்து வாங்க போகும்போது இன்னொருத்தவங்க வந்து, அதாவது ஒரு ஃபேமிலி வந்து இதே கிட்ட வாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து வீட்டில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த கொக்கோ பீட் வந்து வெயிட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து திரும்ப வந்து ரிட்டர்ன் பண்ண வந்தாங்க. அவங்களும் அதை வாங்கிட்டு மறுபடியும் அவங்களுக்கு மாற்றி வேறு கிட் கொடுத்தாங்க. ஸோ நானும் சரி ஓகே செக் பண்ணி பார்த்துக்கலான்னு பார்க்கும்போது எங்களுதில் கொக்கோ பீட் வந்து கரெக்டாக இருந்தது, வெயிட் வைஸ் 12 கிலோ அளவுக்கு.
லாஸ்ட் டைம் கொடுத்திருந்த க்ரோபேக் கிட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த கொக்கோ பிட் தான் வந்து ரொம்ப சொதப்பலாக இருந்தது. ஸோ அதை மட்டும் அவங்க கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இன்னுமே கொஞ்சம் குவாலிட்டி வைஸ் நல்லா கொடுத்தாங்கன்னா இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும் வாங்குறவங்களுக்கு. இந்த 225 ரூபாய்க்கு உண்மையாகவே நல்ல டீல்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய க்ரோபேக். இந்த க்ரோபேக் வந்து பார்த்தீங்கன்னா 6 க்ரோபேக் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு அடி இருக்கிற மாதிரி. இது வந்து HDPE க்ரோபேக்னு சொல்லுவாங்க. ரொம்பவே குவாலிட்டி வைஸ் அந்த மெட்டீரியல் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். லாஸ்ட் டைம் கொடுத்துருந்த க்ரோபேக் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருந்தது, அது அவ்வளோ நாள் உழைக்கலைங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வைஸும் நல்லா இருக்குது. பட் ஆனால் ஸ்டிச்சிங் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து கீழெல்லாம் மட்டும் கொஞ்சம் சொதப்பி இருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா க்ரோபேக் வந்து சூப்பர்னே சொல்லலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா ட்ரைன் ஹோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் ஆரம்பித்தாலும் நல்ல ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடணுங்கிற அளவுக்கு எல்லாருமே வந்து இப்போ மாறிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அதுக்காக நம்ம செலவு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஆகிடுமோ, ஸோ அதை செலவு பண்ணுற அளவுக்கு வந்து அது வந்து குவாலிட்டியாக இருக்குமோ அப்படின்லாம் நிறைய யோசிப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடித்தோட்ட கிட்டு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு விலையும் ரொம்ப குறைவாக, அதே மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு பொருளும் தனித்தனியாக போய் தேடவும் வேணும்னு அவசியமும் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு ஒரே கிட்டில் நமக்கு கொடுத்துட்றாங்க. இதுவே நீங்கள் வெளியே போய் ஒரு க்ரோ பேக் வாங்கினீங்கன்னா இந்த ஒரு அடி இருக்கக்கூடிய க்ரோ பேக்கே நமக்கு 70-80 ரூபாய்க்கு விற்பாங்க. அதனால தான் சொல்கிறேன். ஸோ புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது உண்மையாகவே சூப்பர் டீலுங்க. ஸோ இது எல்லாமே சேர்த்து நமக்கு மொத்தமாகவே 225 ரூபாய் தான் ஆகுது. இது கூடவே இன்னும் 2 ஸ்கீம் வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. 100 ரூபா மதிப்புள்ள இது 8 செடிகள் நமக்கு வெறும் மானியம் போக 25 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா விதை பேக்கெட். ஸோ 12 விதை பேக்கெட் வெறும் நமக்கு மானியம் போக 15 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. என்னென்ன செடிகள் என்னென்ன விதைகள் பற்றி நான் டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இது எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் உங்கள் நேமு, ஆதார் எண் கூடவே பார்த்தீங்கன்னா இன்னும் சில டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. மொபைல் நம்பர் மறக்காமல் ப்ராப்பராக நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த மாவட்டம், வட்டம் இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எப்போ வந்து கிட் வந்து அவைலபிளாக இருக்கும் அவங்க வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு அந்த மெசேஜை காமிச்சு நீங்கள் போய் அந்த கிட்டை வாங்கிக்கலாம். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் தொகுதி வரும். அதனால் நாங்கள் அந்த பகுதியை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் வந்து பொருட்களை அறிய விலையை அறியன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன பொருட்கள் அப்படின்னா அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. என்னென்ன பொருட்கள் எவ்வளோ எவ்வளோ அப்படிங்கிறது நமக்கு வந்து கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நான் சொன்னேன் இல்லையா, க்ரோ பேக்கு, அதே மாதிரி கொக்கோ பீட்டு, உயிர் உரங்கள், இது எல்லாமே வந்து எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லி நமக்கு டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விதைகள் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நமக்கு வந்து எது அவைலபிளாக இருக்கோ அதில் 6 விதைகள் வந்து நமக்கு கொடுப்பாங்க. பக்கத்துலேயே விலையை அறியன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நமக்கு வந்து மொத்த விலை எவ்வளோ, மானியம் போக எவ்வளோங்கிறத பற்றி நமக்கு டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. 900 மதிப்புள்ள இந்த பொருள் வந்து நமக்கு வந்து மானியம் போக 225 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஆதார் கார்டுக்கு நம்ம மேக்ஸிமம் 2 கிட்டு வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு கிட் வேணுமா 2 கிட் வேணுமான்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் அதையும் கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்கள் பின்கோடு, அதே மாதிரி ஆதார் கார்டோட சாஃப்ட் காப்பியும் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்போ வந்து அந்த ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்கோ அப்போ வந்து நமக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக போய் அவங்கக்கிட்ட 225 ரூபா கொடுத்து உங்களுடைய கிட்ட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you. Have a nice day.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்க்க லிங்க் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.